வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வச்ச குறி தப்பாது, விஜய் போட்டியிடும் தொகுதி இதுதான், கலக்கத்தில் kanimozhi, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. விஜய் கட்சியுடன் எந்த கட்சிகள் கூட்டணி அமைக்கும், அவரது கட்சிக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும், முக்கியமாக விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது அவரது ரசிகர்கள் தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. விழுப்புரம், விருதாச்சலம், ரிஷிவந்தியம் இந்த மூன்று முக்கிய தொகுதிகளில் விஜய்க்கான ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள். பெரும்பான்மை தீர்மானிக்கக்கூடிய அடர்த்தியான வகையில் வன்னியர் சமூகத்தினரும் பட்டியல் இன சமூகத்தினரும் உள்ளனர். இந்த இரண்டு சமூகத்திற்கிடையே விஜய்க்கு ஒரு ஆழமான வேர் இருக்கிறது. இதை ஓட்டுதான் அவருடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் வி சாலையில் இடத்தை தேர்வு செய்ததற்கு இந்த அரசியலும் ஒன்று. அந்த மாநாட்டு வெற்றி அவருக்கு சென்டிமெண்டாக நிறைய நம்பிக்கையை கொடுத்து இருக்கிறது. இந்த விழுப்புரம் தொகுதியில் இந்த முறை முன்னாள் அமைச்சரான சி.வி. சண்முகம் தோற்ற தொகுதி. இங்கே வெறும் 14,868 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார் திமுகவை சார்ந்த லட்சுமணன். இங்கே சி.வி. சண்முகம் தோற்கதற்கான முக்கிய காரணம் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அடர்த்தியான இஸ்லாமிய சிறுபான்மையினருடைய வாக்குகள். அதனால் தான் அவர் இன்னொரு பக்கம் மயிலன் தொகுதி பக்கம் போகலாம் என ஆலோசனைகளை ஓடிக்கொண்டிருப்பதாக தகவல்கள். சிறுபான்மையினரிடம் ஒரு நல்ல மதிப்பு ஆதரவுக்கு விஜய்க்கு இருப்பதாக தவெகவினர் நம்புகிறனர். அந்த வாக்குகள் வன்னியர் பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகளுக்கு கரை சேர்த்துவிடும் என கணக்கு போடுகிறது தவெக. ஆனால் இது ஒரு முக்கியமான ஸ்டார் தொகுதி. இதற்கு முன்னதாக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகமும் திமுகவை சார்ந்த இன்னொரு முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் இந்த தொகுதியில் வெற்றி அடைந்திருக்கிறார். சி.வி. சண்முகம் தொடர்ந்து இந்த தொகுதியில் வெற்றி அடைந்திருக்கிறார். அதிமுக திமுக கோட்டை இது. அதனால் அவருடைய இமேஜினைஸ் அதிகமாக, இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும் ரொம்ப முக்கியமான தொகுதி என்பதால் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். அந்த இடத்தில் போய் மாட்டிக்கொள்ள கூடாது என்று கருதுகிறார் விஜய். நேரடியாக திமுக அதிமுகவோடு போட்டி போடுவதை முதற்கட்டமாக தவிர்க்க நினைக்கிறார். பாஜக காங்கிரஸ் போட்டியிடுகின்ற தொகுதிகளில் களமிறங்கினால்தான் நல்லது என்கின்ற ஒரு கணக்கு இருக்கிறது. இதற்கடுத்து விருதாச்சலத்தில் ஒரு கண் இருக்கிறது. ஒரு சென்டிமெண்ட் புரிந்து வைத்திருக்கிறார். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் 2006இல் முதல் தேர்தலிலேயே அவரை எம். எல். ஏ. ஆக்கிய ஒரே தொகுதி. கேப்டன் வழியில் திரைப்படத்தை தொடங்கியவர் விஜய். அரசியலுக்கு அவருடைய பாதையிலேயே தொடங்கினால் நன்றாக இருக்கும் என சென்டிமென்டாக நினைக்கிறார் விஜய். அதற்கு அடுத்த தேர்தலில் வெற்றி அடைந்து எதிர்க்கட்சித் தலைவராக அவருக்கு மரியாதை செலுத்திய தொகுதி ரிஷிவந்தியம். ஆனால் அங்கே இப்பொழுது தி. மு. க.வின் வசந்த் கார்த்திகேயனும் வலுவாக இருந்து இருக்கிறார். அதனால் ஒரு சாய்ஸ் விஜய்க்கு விருத்தாசலம் தான். அது மட்டும் இல்லாது இது பா. ம. க.வுடைய வலிமையான கோட்டை. கோவிந்தசாமி ஒரு டாக்டர். நல்ல மரியாதைக்குரியவர். அந்த ஏரியாவில் செல்வாக்கு பெற்றவர். அவரே விஜயகாந்த் அவர் தோற்கடித்தார். இங்கே முக்கியமான அடர்த்தியாக இருக்கின்ற வன்னியர் சமூக மக்கள் தாங்கள் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரை என்றும் பார்க்காமல் விஜயகாந்தை வெற்றி பெற வைத்தார்கள். இதனை முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. முக்கியமாக கூட்டணி ஒருவேளை பா. ம. க. தவெகவுடன் கூட்டணி வந்தால் இந்த தொகுதிகளில் ஏதாவது ஒன்றில் போட்டியிடலாம். 2021 கூட வெறும் 862 வாக்குகள் வித்தியாசத்தில்தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார் பா. ம. க. வேட்பாளர் கார்த்திகேயன். ஆகையால் பா. ம. க.வின் ஆதரவு தனக்கு உதவும் என தவெக கருதுகிறது. இதனால் இந்த தொகுதி ஒரு வாய்ப்பாக இருந்து வருகிறது. கடலூர் கடல் பகுதியில் அருகில் இருக்கிறது. ஆகையால் அங்கே போட்டியிட்டாலும் கை கொடுக்கும் எனவும் நினைக்கிறார்கள். ஆனால் அங்கே ஏற்கனவே ந. த. க. தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போட்டியிட்டு குறைந்த வாக்குகளிலேயே பெற்றார். வெறும் 12,497 வாக்குகள். ஒரு புதிய வேட்பாளரின் மற்றும் சக்திக்கு பெரியதாக அப்பகுதி மக்கள் கை கொடுக்கவில்லை. இதுவும் விஜய் யோசனையாக இருக்கிறது. அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதி நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தொகுதி நாகப்பட்டினம். அந்த தொகுதியை தான் டாப் லிஸ்ட் வைத்திருக்கிறது விஜய் தரப்பு. காரணம் அதுவும் கடலோர பகுதி. மீனவ சமுதாய மக்களுடைய வாக்குகள் அடர்த்தி இருக்கிறது. விஜய் அவர்கள் ஆதரிப்பார்கள் என நினைக்கிறார்கள். ஏற்கனவே சர்க்கார் திரைப்படத்தில் கூட ஆமாம் நானும் மீனவன்தான் என ஒரு காட்சி வரும். அது ஒரு நோக்கத்தை கொடுக்கும் என நம்புகிறார். அதற்கு முன்பாக ஈழத் தமிழர்களுக்காகவும் புயலாக பாதிக்கப்படும் பொழுது மக்களுக்காக இங்கு அதிக அளவில் நாகப்பட்டினத்தில் கடலோர பகுதிகளில் கவனம் செலுத்துகிறார். விஜய் சுறா படத்திலிருந்து கூட அமைதி திரும்பும் என்றெல்லாம் பேசியிருப்பார். மீனவராக நடித்திருக்கிறார். அதற்கு முன்னதாக வில்லு படத்தில் அகதியனாக மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன் என பாடல் வரி இடம்பெற்று இருந்தது. இந்த நோக்கம் எல்லாமே அந்த அனைத்து தரப்பு மக்களிடமும் அடித்தளம் போட்டு இருக்கிறது. இது எல்லாமே கை கொடுக்கும் என்று கருதுகிறார்கள். சிறுபான்மையினர் அடர்த்தி இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் வாழும் நாகூர் இருக்கிறது. பக்கத்திலேயே வேளாங்கண்ணி கோயில் இருக்கிறது. இவை எல்லாமே சென்டிமென்டா கை கொடுக்கும் என நினைக்கிறார்கள். அங்கு we. C. க. கட்சியை சார்ந்த ஆளூர் நஷ்னாவல் சட்டமன்ற தொகுதியினர் சட்டமன்ற உறுப்பினர் சென்னையில் இருந்து ஒரு வேட்பாளர் அங்கே சென்று வெற்றியும் அடைந்திருக்கிறார். இதுவும் விஜய் தரப்புக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துள்ளது. ஆனால் அங்கே யதார்த்தத்தில் களம் நிலவரங்கள் வேறு மாதிரி இருக்கிறது. அங்கே மீனவ சமுதாயத்தினுடைய வாக்குகள் என்று பார்த்தால் சுமார் 15,000 வாக்குகளுக்கு குறைவு. அதற்கு அடுத்து சிறுபான்மையினருடைய வாக்குகள், இஸ்லாமியருடைய வாக்குகள் அங்கு கணிசமாக இருக்கிறது. தற்பொழுது பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அந்த வாக்குகளை அவர்கள் வீணாக விரும்ப மாட்டார்கள். அதனால்தான் சென்ற முறை திமுக இல்லாமல் அவருடைய கூட்டணி கட்சியான விசிக அவர்கள் வெற்றி பெற வைத்ததற்கு காரணம். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தங்க கதிரவன் வெறும் 7,258 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதற்கு முக்கியமான காரணம் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகள். இந்த முறை அதை சரி கட்டக்கூடிய வேலைகளையும் தீவிரமாக செய்து கொண்டு வருகிறார். அங்கு செல்வாக்கு பெற்ற ஒரே வேட்பாளராக அதிமுகவில் இருக்கிறார். மேலும் கடந்த முறை கொரோனா சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையர்களுக்கும் இங்கே வந்து இருந்தார்கள். அதனால் அவர்கள் வாக்குப்பதிவு செலுத்தி இருந்தார்கள். வருகின்ற தேர்தலில் எந்த அளவுக்கு வெளிநாட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து வாக்களிப்பார்கள் என்பது தெரியாது. நாதக சார்பில் போட்டியிட்ட அகஸ்டின் அற்புதராஜ் 9,976 வாக்குகள் மட்டுமே பெற்று இருக்கிறார். ஆகையால் மீனவ சமுதாயத்தினர் வாக்குகளையும் மட்டும் நம்பி வந்தால் அது நினைத்த ஒரு வெற்றியை கை கொடுத்து விடுமா என்பது கேள்விக்குறிதான். அருகில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு நெருக்கமான இருக்கக்கூடிய வேதாரண்யம், அங்கே வலிமையான வேட்பாளர்கள் அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் OS Maniyan, இந்த பக்கம் போனாலும் பண்ருட்டி, ஜெயங்கொண்டான், அரியலூர், குன்னம் இப்படி பல்வேறு தொகுதிகள் இருந்தாலும் இதெல்லாம் அமைச்சர் SS Sivasankar, இன்னொரு பக்கம் தாவாகா வேல்முருகன் என செல்வாக்கு செலுத்தக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். இது எல்லாமே டாப்பாக இருக்கும் என யோசிக்கிறார்கள். தூத்துக்குடி தொகுதி திமுகவின் கோட்டை. அங்கே அமைச்சர் கீதா ஜீவன் இருக்கிறார். திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் kanimozhiயில் நாடாளுமன்ற தொகுதிக்கு வரும் பகுதி. அங்கே kanimozhiயும் செல்வாக்குடையவராக இருக்கிறார். ஆனாலும் கூட தூத்துக்குடி கடலோர மாவட்டமாக இருக்கிறது. அங்கே அதிக அளவில் அந்த கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். சிறுபான்மையினர் வாக்காளர்கள் அங்கு அதிகமாக இருக்கிறார்கள். விளிம்பு நிலை மக்கள், எளிய மக்கள் அதிகம் இருக்கிறார்கள். விஜய்க்கு தனிப்பட்ட வகையில் தூத்துக்குடியில் செல்வாக்கான ஒரு பகுதி. அங்கே அவருக்கு நல்ல ஆதரவு இருந்து வருகிறது. தூத்துக்குடி கீதா ஜீவன் போட்டியிட்டு வெற்றி அடைந்த தொகுதி. 92,314 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். 50,310 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருந்தாலும் அமைச்சர் கீதா ஜீவன் மீது ஆளும் திமுக அரசு மீதும் இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்கிறது. அப்பகுதிகளில் அதிக அளவில் இருக்க இயற்கை வளங்கள் கொள்ளை அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்களை எல்லாம் கை எடுத்து களமாடலாம். இவை எல்லாமே ஸ்கோர் செய்ய உதவும், கை கொடுக்கும் என கருதுகிறார்கள் விஜய் கட்சி நிர்வாகிகள். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதிகளில் இருந்துதான் விஜய் போட்டி போட போகிறார் என சொல்ல முடியாது. 234 தொகுதிகளில் இருக்கிறது. அவர் எந்த தொகுதிகளில் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அதற்காகத்தான் ஸ்கெட்ச் போட்டு மதுரை மாநாட்டையும் பிரம்மாண்டப்படுத்த தீவிரமாக வேலை பார்த்து வருகிறோம். சூழலுக்கேற்ப கூட்டணிக்கு ஏற்ப விஜய் போட்டியிடும் தொகுதிகள் மாறுபடலாம் என்கிறார்கள் தவெகவில் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகள். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.